இப்படித்தான் நான் வந்து இன்றைக்கி தான் இந்த முடிவுகளெல்லாம் கிளாஸ் எல்லாம் ஃபுல்லாக படித்து முடிஞ்சேன். ஆனாலும் இன்னும் நிறைய விஷயம் ஈக்கி திருப்பி திருப்பி பார்க்குறதுக்கு இதில் இவ்வளோ நாள் அந்த வாலெட்லேருந்து வாலெட்டுக்கு அந்த சேஞ்ச் டாலர் அனுப்பி சேஞ்ச் பண்ணுறது, இல்லாட்டி கிரிப்டோ கரன்சி வாங்குறது, அதெல்லாம் சாதாரணமாக நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கு பின்னாடி பெரிய ஒரு சிஸ்டமே ஈக்கின்னு சொல்லி தான் இந்த ஒரு கிளாஸில் படித்த போக நான் விளங்கி கொண்டேன். அதாவது பிளாக் செயின் சொல்லி அது இது இந்த பெரிய ஒரு சிஸ்டமே ஈக்கி நல்ல மாஷா நல்லா கிளியராக இருந்துச்சு. அப்படி ஒவ்வொரு கிளாஸ்லேயும் நிறைய நிறைய விஷயம் சொல்லி தராங்க. ஷோர்ட்டாக முடிக்காமல் நல்லா லென்த்தியாக சொல்லி தராங்க, ஏ டு இசட் கிளியராக. இனி நாங்கள் அதை விளங்கி எடுத்து எங்களோட நாலேஜ் மூலமாக செய்கிறதுல தான் எங்கள்கிட்ட டேலண்ட்டில் தான் ஈக்கி. அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு அதை விட ஒரு பெரிய லக் என்னென்னு சொன்னால், இது இந்த கோர்ஸ் வந்து எனக்கு ஒரு ஆஃபரில் தான் கிடச்சிச்சு. ஏன் சொல்லுன்னு சொன்னால், இப்போ எங்கே நான் எனக்கு இன்றைக்கு நான் இப்போ ஒரு மூணு நாளைக்கு முந்தி பார்த்தேன், இதில் சொல்லித்தரக்கூடிய பதினாலு வகையான அந்த ஏர்னிங் மெத்தடில் வந்து ரெண்டு கிளாஸுக்கு மட்டும் இங்கே ஒரு சேர் வந்து நூறு டாலர் எடுக்கிறாங்க. எப்படி ரெண்டு கிளாஸுக்கு மட்டும். அப்போ எனக்கு என்னடா சொக்கா இருந்துச்சு. அப்போ இதில் வந்து பதினாலு வகையான மெத்தட் சொல்லி தராங்க. எனக்கு எனக்கு பெரிய லக்கில் கிடைச்சது பெரிய ஒரு இதாக நினைக்கிறேன் நான். அப்போ இனி சான்ஸை மிஸ் பண்ணிடுவானம். அல்ஹம்துலில்லாஹ். எங்களோட நாலேஜில் தான் ஈக்கி இதை பார்த்து விளங்கி படிச்சிடத்துல நீங்களும் சேருங்க, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக ஈக்கும். ஓ.